அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற இந்த ராசி ஜோதிட மண்டலத்தின் 12வது ராசி மட்டுமல்ல, இது 12 ராசிகளின் மொத்த சாராம்சம். ஆமாங்க, அறிவும் ஞானமும் அளவற்ற கருணையும் ஒரு புள்ளியில இணையுதுன்னா அது இந்த மீன ராசியில தான். மேஷத்துல வேகமா ஆரம்பிச்ச காலபுருஷனின் அந்த பயணம் எல்லா அனுபவங்களையும் கடந்து ஒரு முதிர்ச்சியான ஞானத்தோட வந்து முடியற இடம் தான் இந்த மீனம். அதனாலதான் முன்னோர்கள் மீன ராசியை மோட்ச ராசி அப்படின்னு சொன்னாங்க. மீன ராசிக்காரங்க அப்படின்னாலே ஒரு புரியாத புதிர் தான். இவங்க ஒரு மர்மமான மனிதர்கள். இவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான குளம் மாதிரி இருக்கும். ஆனா இவங்க மனசுக்குள்ள ஒரு ஆழ்கடல் அளவுக்கு எண்ணங்களும் கற்பனைகளும் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க மீன ராசியா இல்ல உங்க வாழ்க்கை துணை உங்க பிள்ளைகள் மீன ராசியா? இன்னும் கொஞ்சம் ஆழமா கவனிங்க. ஏன்னா மீன ராசியோட அந்த அமைதிக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சக்தி ஒளிஞ்சிருக்கு. இவங்க ஏன் மத்தவங்களுக்காக தன்னையே வருத்திக்கிறாங்க? இவங்க கிட்ட இருக்கிற அந்த அபாரமான ஆறாம் அறிவு இவங்களுக்கு என்னென்ன சொல்லுது? மத்தவங்களால உணர முடியாத விஷயங்களை இவங்க எப்படி சுலபமா கண்டுபிடிக்கிறாங்க? இந்த மெகா வீடியோல நாம மீன ராசியோட எந்தெந்த பக்கங்களை அலச போறோம் தெரியுமா? இது ஒரு சாதாரண ராசி பலன் வீடியோ கிடையாதுங்க. இது மீன ராசிக்காரர்களுக்கான ஒரு முழுமையான வாழ்க்கை ஞான பொக்கிஷம். மீன ராசியோட அந்த ரெண்டு மீன்கள் சின்னம், அது ஏன் ஒன்றை ஒன்று பார்த்தபடி இல்லாம எதிர் எதிர் திசையில போகுது? அந்த சின்னத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற வாழ்க்கை தத்துவம் என்ன? மீன ராசி அதிபதி குரு பகவான், நவகிரகங்களிலேயே சுபகிரகம்னு சொல்லப்படுற குருவோட அம்சம் இவங்க வாழ்க்கையை எப்படி வழிநடத்துது? இவங்க ஏன் எப்பவும் பகல் கனவு காண்கிறார்கள்? இவங்க கற்பனை உலகத்திலேயே இருக்கிறது இவங்களுக்கு பலமா இல்ல பலவீனமா? காதல்ல இவங்களை விட ஒரு உண்மையான தூய்மையான பார்ட்னரை நீங்க இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. ஆனா இவங்க ஏன் காதல்ல அடிக்கடி ஏமாந்து போய் கண்ணீர் விட்டு தவிக்கிறாங்க? முக்கியமா இப்ப நாம இருக்கிற இந்த 2026ஆம் வருஷம் குரு பகவான் இந்த வருஷம் மீன ராசிக்கு யோகத்தை தரப்போகுதா? இல்ல ஏழரை சனியோட தாக்கம் இவங்களை முடக்கி போட போகுதா? இவங்களோட அந்த ஓவர் திங்கிங் பழக்கத்திலிருந்து வெளியே வந்து இவங்க எப்படி ஒரு வெற்றியாளரா மாற போறாங்க? நண்பர்களே, மீன ராசிக்காரங்க ஒரு மாய கண்ணாடி மாதிரி. நீங்க அவங்க கிட்ட ஒரு துளி அன்பை காட்டினா அவங்க அதை ஒரு கடலளவு அன்பா திருப்பி தருவாங்க. ஆனா அவங்கள ஏமாத்த நினைச்சா அவங்க சத்தம் போட மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க, அமைதியாவே உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இவங்களோட இந்த தெய்வீகமான வாழ்க்கை பயணத்தை, அவங்களோட சாதனை சரித்திரத்தை நாம இன்னைக்கு ஆக்குவேற ஆணி வேற பார்க்க போறோம். இந்த வீடியோவோட ஒவ்வொரு நிமிஷமும் மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க தொலைச்ச சந்தோஷத்தையும் நிம்மதியையும் எப்படி திரும்ப பெற போறீங்கன்னு தெரிஞ்சுக்க இந்த மகா காவியத்தோட கடைசி வரைக்கும் நம்ம சிவன் கோவில் சேனலோடவே இணைஞ்சிருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மீன ராசி நண்பர்களே, உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. நீங்க யாருக்காவது அதிகமா உதவி செஞ்சு கடைசியில அவங்களாலேயே ஏமாற்றப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இருந்தா அதை இப்போவே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா மீன ராசியோட கஷ்டமே அந்த ஏமாற்றம் தான். சரி, இப்போ ஞானத்தின் பிறப்பிடமான ஆழ்கடல் ரகசியங்களை கொண்ட மீன ராசியின் உலகத்துக்குள்ள நுழையலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மீன ராசி மகா காவியம் இதோ ஆரம்பம்.
மீனராசி பகுதி 1, ஆழ்கடல் ரகசியங்கள், சின்னம் மற்றும் குருவின் ஆதிக்கம். நண்பர்களே, மீனராசியை புரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு ஆழ்கடலுக்குள்ள நீந்தி போய் முத்தெடுக்கிற மாதிரி. மேலோட்டமா பார்த்தா கடல் அமைதியா தான் தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள எத்தனையோ ரகசியங்கள், எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கும். அதுபோலத்தான் மீன ராசிக்காரர்களும். இது ஜோதிட மண்டலத்தோட 12வது ராசி, ஒரு வட்டம் முழுமை அடைகிற இடம். அதனாலதான் மீன ராசிக்காரங்க கிட்ட மத்த 11 ராசிகளோட ஏதோ ஒரு சாயல் கண்டிப்பா இருக்கும். இவங்க கிட்ட மேஷத்தோட வேகம் இருக்கும், ரிஷபத்தோட பிடிவாதம் இருக்கும், மிதுனத்தோட புத்திசாலித்தனம் இருக்கும். இப்படி எல்லா ராசிகளோட கலவையா இவங்க இருக்கிறதுனாலதான் இவங்க ஒரு முழுமையான மனிதர்களா தெரியுறாங்க. இரண்டு மீன்கள் சொல்லும் வாழ்வியல் தத்துவம். மீன ராசியின் சின்னத்தை உற்று நோக்கினால் அதில் இரண்டு மீன்கள் இருக்கும். ஆனால் அந்த இரண்டு மீன்களும் ஒரே திசையில் நீந்தாமல் ஒன்று மேல் நோக்கியும் மற்றொன்று கீழ் நோக்கியும் நீந்தும். இது எதை குறிக்கிறது தெரியுமா? மீன ராசிக்காரர்களின் மனதிற்குள் எப்போதும் நடக்கும் ஒரு போராட்டத்தை இது குறிக்குது. ஒரு மீன் உலக ஆசைகளை நோக்கி துடிக்கும். நல்ல கார் வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், எல்லாரும் நம்மளை மதிக்கணும்னு நினைக்கும். ஆனா அதே சமயம் இன்னொரு மீன் இதெல்லாம் வெறும் மாயை, அமைதியா ஒரு இடத்துல தியானம் பண்ணலாம், யாருக்கும் தெரியாம சேவை செய்யலாம்னு இழுக்கும். இந்த ரெண்டுக்கும் நடுவுல இவங்க மனசு படுற பாடு இருக்கே, அது ஒரு மகா பாரத போர் மாதிரி. இதனாலதான் இவங்களுக்கு அடிக்கடி மூட் ஸ்விங்ஸ் வரும். இப்போ சிரிப்பாங்க, அடுத்த 5வது நிமிஷம் ஏதோ ஒரு பழைய சோகத்தை நினைச்சு அமைதியாயிடுவாங்க. ஒரு நிமிஷம் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், அடுத்த 5வது நிமிஷம் ஏதோ ஒரு பழைய கவலையில் மூழ்கி விடுவார்கள். குரு பகவானின் பேரருள். மீன ராசியை ஆளுமை செய்யும் கிரகம் தேவர்களின் குருவான வியாழ பகவான். குரு என்றால் இருளை நீக்குபவர் என்று பொருள். மீன ராசிக்காரர்கள் பிறக்கும் போதே ஒரு ஞானத்தோட தான் பிறக்கிறார்கள். இவர்களுக்கு எதையும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அவசியமில்லை. இவர்களது உள்ளுணர்வே இவர்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும். குருவின் ஆதிக்கம் இருப்பதாலேயே இவர்களிடம் ஒரு அற்புதமான குணம் இருக்கும். அதுதான் மன்னிக்கும் குணம். தனக்கு எவ்வளவு பெரிய துரோகம் செய்தவர்களையும் போய்விட்டு போகட்டும், பாவம் அவர்கள் அறியாமல் செய்துவிட்டார்கள் என்று பெரிய மனதோடு மன்னித்து விடுவார்கள். இதனை மற்றவர்கள் இவர்களது பலவீனம் என்று தவறா கணக்கு போடலாம். ஆனால் இதுதான் இவர்களை ஒரு உயர்ந்த மனிதனாக காட்டுகிறது. இவர்களிடம் ஒரு இயல்பான கம்பீரமும் கௌரவமும் எப்போதும் இருக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யாரிடமும் கையேந்த மாட்டார்கள். அசாத்தியமான உள்ளுணர்வு. மீன ராசிக்காரர்களுக்கு முன்னறிவு என்று சொல்லப்படும். நடக்கப் போவதை முன்கூட்டியே உணரும் ஆற்றல் இயல்பாகவே இருக்கும். இவர்களிடம் ஒருவர் வந்து பேசும்போதே அவர்கள் என்ன நோக்கத்திற்காக வருகிறார்கள், அவர்கள் மனதிற்குள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை இவர்களது கண்கள் கணித்துவிடும். எனக்கு ஏனோ இப்போது அங்கே போக வேண்டாம் என்று தோன்றுகிறது என்று ஒரு மீன ராசிக்காரர் சொன்னால் அதனை அப்படியே கேளுங்கள். ஏனென்றால் அவர்கள் காரணமே இல்லாமல் எதனையும் சொல்ல மாட்டார்கள். இவர்கள் காணும் கனவுகள் கூட பல நேரங்களில் நிஜமாகும். இவர்களிடம் இருக்கும் அந்த ஆறாம் அறிவுதான் இவர்களை பல ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுகிறது. கற்பனை உலகமும் இரக்க குணமும். மீன ராசிக்காரர்கள் ஒரு சிறந்த படைப்பாளிகள். இவர்கள் தனக்கென்று ஒரு அழகான கற்பனை உலகத்தை வைத்திருப்பார்கள். யதார்த்த உலகம் இவர்களுக்கு காயத்தை தரும்போது இவர்கள் தங்களது கற்பனை உலகத்திற்குள் சென்று ஒளிந்து கொள்வார்கள். இவர்களது கற்பனை திறன்தான் இவர்களை சிறந்த கலைஞர்களாகவும் கவிஞர்களாகவும் மாற்றுகிறது.
இவர்களது இரக்க குணம் ஒரு கடல் போன்றது. இந்த உலகில் யாருக்காவது ஒரு கஷ்டம் என்றால் இவர்களது கண்கள் முதலில் கலங்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் இவர்களுக்கு ஒரு அலாதி இன்பம் உண்டு. இதனாலேயே இவர்களை பல நேரங்களில் மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள், ஏமாற்றுவார்கள். ஆனாலும் இவர்கள் தங்களது குணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அன்புதான் இவர்களது சுவாசம். சுருக்கமாக சொன்னால் மீனராசிக்காரர்கள் ஒரு தூய கண்ணாடி போன்றவர்கள். நீங்கள் அவர்களை எப்படி பார்க்கிறீர்களோ அப்படித்தான் அவர்கள் உங்களிடம் நடந்து கொள்வார்கள். இவர்கள் ஒரு ஆழ்கடல். அந்த ஆழத்திற்குள் நீங்கள் செல்ல வேண்டுமானால் இவர்களது அன்பை சம்பாதிக்க வேண்டும். பகுதி 2. மீன ராசி காதல், திருமணம் மற்றும் உணர்வுகளின் சங்கமம். நண்பர்களே, மீன ராசிக்காரர்களின் காதல் என்பது இந்த உலகத்தின் மற்ற ராசிகளை காட்டிலும் முற்றிலும் மாறுபட்டது. இவர்களது அன்பு என்பது ஒரு நிபந்தனையற்ற கடல் போன்றது. பொதுவாக சொல்ல போனால் மீன ராசிக்காரர்கள் காதலிப்பதற்கே பிறந்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்களது இதயம் எப்போதும் அன்பிற்காகவும் அரவணைப்பிற்காகவும் ஏங்கிக் கொண்டே இருக்கும். காதல் எனும் ஆன்மீக தேடல். மீன ராசிக்காரர்களுக்கு காதல் என்பது வெறும் ஒரு கவர்ச்சியோ அல்லது ஒரு பொழுதுபோக்கோ அல்ல. அது ஒரு ஆத்மார்த்தமான தேடல். ஒருவரை இவர்கள் நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவர்களை தனது ஆன்மாவின் ஒரு பாதியாகவே கருதுவார்கள். தனது துணைக்கு ஒரு சின்ன கஷ்டம் என்றால் கூட இவர்களது இதயம் துடிக்கும். இவர்களது அன்பு மிகவும் தூய்மையானது. அதில் எந்தவிதமான சுயநலமும் இருக்காது. ஆனால் இவர்களிடம் இருக்கும் ஒரு மிகப்பெரிய பலவீனம் அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு பணத்தின் மீதோ அல்லது பொருள் மீதோ இருக்காது. மாறாக தன் மீது காட்டப்படும் அன்பின் மீது இருக்கும். தான் எந்த அளவுக்கு தனது துணையை நேசிக்கிறோமோ அந்த அளவு அன்பை தனது துணையும் காட்ட வேண்டும் என்று இவர்கள் துடிப்பார்கள். அந்த அன்பு சற்றே குறைந்தாலும் இவர்கள் ஒரு ஆழ்கடலுக்குள் விழுந்தது போல தவிப்பார்கள். கற்பனை காதலும் அதன் பாதிப்புகளும். மீன ராசிக்காரர்கள் சிறந்த கற்பனையாளர்கள் என்று பார்த்தோம் அல்லவா? அது இவர்களது காதலிலும் பிரதிபலிக்கும். ஒருவரை பார்த்த உடனேயே அவருக்கு இல்லாத பல உன்னதமான குணங்களை இருப்பதாக இவர்களே கற்பனை செய்து கொள்வார்கள். தனது துணையை ஒரு மிகச்சிறந்த மனிதராக மனதிற்குள்ளும் சிம்மாசனமிட்டு அமர வைப்பார்கள். உண்மை என்னவென்றால் இவர்கள் தனது துணையை நேசிப்பதை காட்டிலும் தனது துணையை பற்றி தான் வைத்துள்ள கற்பனை பிம்பத்தையே அதிகம் நேசிப்பார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல துணையின் யதார்த்தமான குணங்கள் தெரிய வரும்போது இவர்கள் மனதிற்குள் கட்டிய கோட்டை சுக்குநூறாக உடையும். அந்த நேரத்தில் இவர்கள் அடையும் ஏமாற்றம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. இதனால் தான் மீன ராசிக்காரர்கள் காதலில் மற்றவர்களை விட அதிகமாக காயப்படுகிறார்கள். திருமண வாழ்க்கை ஒரு அமைதியான நதி. திருமணத்திற்கு பிறகு மீன ராசிக்காரர்கள் ஒரு சிறந்த இல்லறவாசியாக மாறுவார்கள். தனது குடும்பத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வார்கள். ஒரு கணவனாகவோ அல்லது மனைவியாகவோ தனது கடமைகளை செய்வதில் இவர்கள் சளைத்தவர்கள் அல்ல. தனது துணையின் விருப்பங்களை அவர்கள் சொல்லாமலேயே நிறைவேற்றுவதில் இவர்கள் வல்லவர்கள்.
ஆனால் திருமண வாழ்க்கையில் இவர்கள் சந்திக்கும் ஒரு முக்கிய பிரச்சனை மௌனம். தனக்கு ஒரு வருத்தம் ஏற்பட்டால் அதை துணையிடம் வெளிப்படையாக பேசி தீர்ப்பதை விட அமைதியாக இருந்து அழுவதையே இவர்கள் பழக்கமாக கொண்டிருப்பார்கள். நானாக சொல்லக்கூடாது, அவராக புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற இவர்களது பிடிவாதம் பல நேரங்களில் தேவையற்ற மனக்கசப்புகளை உண்டாக்கும். ஆனால் இவர்களது அன்பு ஒரு வற்றாத நதி போன்றது. துணையிடம் எவ்வளவு கோபம் இருந்தாலும் ஒரு சின்ன புன்னகையில் அல்லது ஒரு சிறு அணைப்பில் எல்லாவற்றையும் மறந்து மன்னித்து விடுவார்கள். உறவுகளின் உன்னதம். பெற்றோராக மீன ராசிக்காரர்கள் மிகவும் மென்மையானவர்கள். பிள்ளைகளை ஒரு மலரைப் போல கையாளுவார்கள். பிள்ளைகளின் கனவுகளுக்கு சிறகு கொடுப்பார்கள். நண்பர்களை பொறுத்தவரை ஒரு மீன ராசி நண்பர் உங்களுக்கு கிடைத்தால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்கும் ஒரு சிறந்த ஆலோசகரும் ஆதரவாளரும் கிடைத்துவிட்டார் என்று அர்த்தம். உங்களுக்காக எதையும் செய்ய இவர்கள் தயங்க மாட்டார்கள். யார் இவர்களுக்கு ஏற்ற துணை? மீன ராசிக்கு கடகம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகள் மிகவும் பொருத்தமானவை. ஏனென்றால் மீனத்தின் ஆழமான உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளும் பக்குவம் இந்த இரு ராசிகளுக்குமே உண்டு. அதே போல ரிஷபம் மற்றும் மகரம் ராசிக்காரர்கள் மீனத்தின் கனவு உலகத்திற்கு ஒரு பாதுகாப்பான அடித்தளத்தை கொடுப்பார்கள். மீன ராசிக்கு ஒரு முக்கியமான அறிவுரை. நண்பர்களே, உங்கள் இதயம் ஒரு கண்ணாடி போன்றது. அதை எல்லோரிடமும் கொடுக்காதீர்கள். யார் உங்கள் அன்பிற்கு தகுதியானவர்கள் என்பதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுங்கள். உங்க கற்பனை உலகத்திலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து இந்த உலகத்தை யதார்த்தமாக பார்க்க பழகிக் கொள்ளுங்கள். அப்படி செய்தால் உங்களை விட ஒரு மகிழ்ச்சியான மனிதர் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. ஏனென்றால் மீனத்தின் அன்பு என்பது தெய்வீகமானது. அந்த அன்பு சரியான மனிதரை சென்றடைந்தால் உங்கள் வாழ்க்கை ஒரு சொர்க்கமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. பகுதி 3, மீன ராசி தொழில், வருமானம், குபேர யோகம் மற்றும் 2026 மகா மாற்றங்கள். இப்போ நாம பார்க்க போற இந்த பகுதி தான் மீன ராசிக்காரர்களோட வாழ்க்கையில் இருக்கிற இருளை நீக்கி ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொண்டு வரப்போகுது. பொதுவாகவே மீன ராசிக்காரர்களுக்கு பணத்தின் மீது ஒரு விதமான பற்றற்ற தன்மை இருக்கும். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா மனுஷங்க முக்கியம்னு நினைக்கிறவங்க இவங்க. ஆனா இந்த உலகம் பணத்தால தான் இயங்குதுங்கிற நிதர்சனத்தை இவங்க உணரும் போது கொஞ்சம் காலம் கடந்திருக்கும். ஆனாலும் மீன ராசிக்கு ஒரு ரகசியம் இருக்கு. இவங்க எப்போ பணத்தை தேடி ஓடாம தன்னோட வேலையை சரியா செய்யறாங்களோ அப்போ செல்வம் இவங்க காலடியில வந்து விழும். மீனத்தின் தொழில் உலகம் கலை மற்றும் சேவையின் சங்கமம். மீன ராசிக்காரர்கள் ஒரு இயந்திரம் போல வேலை செய்ய மாட்டார்கள். இவர்களது ஒவ்வொரு வேலையிலும் ஒரு ஆன்மா இருக்கும். இவர்களுக்கு கற்பனை திறன், இமேஜினேஷன் கடல் போல இருப்பதால் எழுத்துத்துறை, கவிதை, இசை, ஓவியம் மற்றும் சினிமா போன்ற கலைத்துறைகளில் இவர்களால் யாராலும் எட்ட முடியாத உயரத்தை தொட முடியும். அதே போல குரு பகவானின் ஆதிக்கம் இருப்பதால் இவர்கள் மிகச்சிறந்த போதகர்களாகவும் ஆலோசகர்களாகவும் இருப்பார்கள். ஒரு பிரச்சனையை மற்றவர்கள் பார்க்கும் விதத்திற்கும் மீன ராசி பார்க்கும் விதத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். அதனால இவர்களது ஆலோசனைகளுக்கு சந்தையில பெரிய மதிப்பு இருக்கும். மருத்துவம், குறிப்பாக மனநல மருத்துவம் மற்றும் ஆன்மீக பணிகளில் மீன ராசிக்காரர்கள் உலக புகழ் பெறுவார்கள். இவர்களது கையில் ஒரு ராசி இருக்கும். இவர்கள் தொடும் காரியம் துளிர்விடும். பொருளாதார சுழற்சி. ஏன் பணம் தங்குவதில்லை?
மீன ராசிக்காரர்களிடம் இருக்கும் ஒரு பெரிய குறை, இவர்களுக்கு பணத்தை சேமிக்கிறது தெரியாது. பணம் வரும்போது அதை எப்படி பெருக்குவது என்று யோசிக்கிறதை விட அதை எப்படி மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக்குறது என்றுதான் யோசிப்பாங்க. உங்களிடம் ஒரு 10 ரூபாய் இருந்தால் அதில் 5 ரூபாயை யாருக்காவது தானம் கொடுத்துவிட்டு மீதி 5 ரூபாயில் அடுத்தவர் பசியை தீர்க்க பார்ப்பீர்கள். இது உங்களுக்கு புண்ணியத்தை தரும், ஆனால் உங்கள் வங்கி கணக்கை உயர்த்தாது. மீன ராசிக்காரர்கள் பல நேரங்களில் ஏமாற்றப்படுவது பணம் கொடுத்து திரும்ப பெறாத விஷயத்தில்தான். ஜாமீன் கையெழுத்து போடுவது, கைமாற்று கடன் கொடுப்பது போன்ற விஷயங்களில் மீன ராசிக்கு அடிமேல் அடி விழும். 2026 மீன ராசியின் மகுடாபிஷேகம். இப்போ கவனமா கேளுங்க. கடந்த சில வருஷமா மீன ராசி அனுபவிச்ச நரக வேதனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போற வருஷம் இந்த 2026 தான். ஏழரை சனியோட தாக்கம் உங்களை ஒரு பக்கம் அழுத்தினாலும் கிரகங்களின் அரசனான குரு பகவான் உங்களுக்கு கை கொடுக்க போறாரு. 1. பொருளாதார புரட்சி. 2026 ஜூன் மாசத்துக்கு பிறகு குரு பகவான் தனது உச்ச வீடான கடகத்திற்கு நகர்வது மீன ராசிக்கு பஞ்சமஸ்தானம் பலப்படுவதை குறிக்கிறது. இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? இத்தனை காலம் முடங்கி கிடந்த உங்கள் அதிர்ஷ்டம் விழித்துக் கொள்ளும். எதிர்பாராத சொத்து சேர்க்கை, பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கம் நீங்கி கையில் பணம் புழங்கும். 2. தொழில் மாற்றம். இதுவரை பிடிக்காத வேலையில் குறைந்த சம்பளத்தில் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த மீன ராசி நண்பர்களுக்கு 2026இல் ஒரு கௌரவமான அதிக ஊதியம் கொண்ட வேலை கிடைக்கும். நீங்கள் செய்த பழைய முதலீடுகள் இந்த வருஷம் உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை தரும். 3. வெளிநாட்டு பயணம் மற்றும் வருமானம். மீன ராசி என்பது ஒரு நீர் ராசி. 2026இல் கடல் கடந்து சென்று சம்பாதிக்கும் யோகம் மிக பிரகாசமாக இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கும் கணினித்துறையில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு பொற்காலம். 4. கடன்களில் இருந்து விடுதலை. உங்களை தூங்க விடாமல் செய்த கடன்கள் இந்த வருஷம் ஏதோ ஒரு வழியில் வரும் வருமானத்தால் முழுமையாகவோ அல்லது பெரும்பகுதியோ அடையப் போகிறது. இது உங்களுக்கு ஒரு நிம்மதியான உறக்கத்தை தரும். நீங்கள் செய்ய வேண்டிய எச்சரிக்கை நடவடிக்கைகள். 2026 உங்களுக்கு பொற்காலமாய் இருந்தாலும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12இல் இருப்பதையும் மறக்கக்கூடாது. எனவே புதிய தொழில் ஆரம்பிக்கும் போது தெரிந்தவர்களிடம் மட்டும் கூட்டுச் சேருங்கள். தெரியாத நபர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாறாதீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து சொத்துக்களாக முதலீடு செய்யுங்க. சுருக்கமா சொல்லணும்னா 2026 மீன ராசிக்கு ஒரு மறுபிறப்பு. இத்தனை நாள் நீங்க கண்ணீர் வச்சது போதும். இப்போ நீங்க கையில பணத்தோட முகத்துல சிரிப்போட உலாவ போற காலம் வந்துடுச்சு. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா காய் நகர்த்துது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோட அந்த வாய்ப்பை பிடிச்சுக்கிறது தான். பகுதி 4. மீன ராசி ஆரோக்கியம், மன அழுத்தம் மற்றும் ஓவர் திங்கிங் எனும் மனவலை.
இப்போ நம்ம பேச போற இந்த பகுதி தான் மீன ராசிக்காரர்களோட வாழ்க்கையில அவங்க சந்திக்கிற நிஜமான சவால்களை பத்தி பேச போகுது. நாம இதுவரைக்கும் மீனத்தோட குணங்கள், பணம், காதல்னு பார்த்தோம். ஆனா இது எதையுமே அனுபவிக்கணும்னா முதல்ல ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியம் வேணும். மீன ராசியை பொறுத்தவரை ஆரோக்கியம் அப்படிங்கிறது வெறும் உடல் சார்ந்தது கிடையாது. அது முழு முழுக்க அவங்க மனசு சார்ந்தது. மனமே உடலாக மாறும் மாயம். மீன ராசி அப்படிங்கிறது ஒரு நீர் ராசின்னு நமக்கு தெரியும். நீர் எப்படி எதை கலந்தாலும் அதோட நிறமா மாறுமோ அதுபோலத்தான் மீன ராசிக்காரர்களோட மனநிலையும். சுற்றியுள்ள மனிதர்களோட உணர்ச்சிகளை இவங்க ஒரு பஞ்சு மாதிரி அப்படியே உள்வாங்கிப்பாங்க. உங்க நண்பர் கவலையா இருந்தா உங்களுக்கே தெரியாம நீங்களும் கவலைப்பட ஆரம்பிப்பீங்க. அடுத்தவர்களோட எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் எனர்ஜி உங்களை சீக்கிரமா பாதிக்கும். இதனாலேயே மீன ராசிக்காரர்களுக்கு காரணமே இல்லாத உடல் சோர்வு அதிகமா வரும். நான் தான் ஒரு வேலையும் செய்யலையே, அப்புறம் ஏன் உடம்பு இவ்வளவு வலிக்குதுன்னு நீங்க யோசிப்பீங்க. அதுக்கு காரணம் உங்க மனசுல ஏத்தின மத்தவங்களோட பாரம் தான். அதீத சிந்தனை, ஒரு தீராத சுழல். மிகப்பெரிய பலவீனமே இந்த அதிகமா யோசிக்கிறது தான். ஒரு சின்ன பிரச்சனை வந்தா போதும், அதுல இருந்து 100 கிளைகளை இவங்களே உருவாக்குவாங்க. அவங்க ஏன் அன்னைக்கு அப்படி பார்த்தாங்க, நாம பேசினது அவங்களுக்கு பிடிக்கலையோ, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற கடந்த காலத்தையும் நடக்காத ஒரு எதிர்காலத்தையும் போட்டு இவங்களே ஒரு போராட்டத்தை நடத்துவாங்க. இந்த அதீத சிந்தனை தான் மீன ராசிக்கு மன அழுத்தத்தையும் அதீத பயத்தையும் தருது. ஒரு கட்டத்துல இவங்க மூளை ஓய்வு எடுக்கவே மறுக்கும். இதனாலதான் மீன ராசிக்காரர்களில் பலருக்கு தூக்கமின்மை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. கண்ணை மூடினா போதும் இவங்களோட அந்த கற்பனை உலகம் விஸ்வரூபம் எடுக்கும். உடல் நலம் மீன ராசி கவனிக்க வேண்டிய எச்சரிக்கை பகுதிகள். ஜோதிட சாஸ்திரப்படி காலபுருஷனின் 12வது ராசியான மீனம் மனித உடலின் பாதங்களை குறிக்கும். 1. பாதங்கள் மற்றும் கணுக்கால். மீன ராசிக்காரர்களுக்கு கால்களில் அடிக்கடி வலி ஏற்படுவது, பாதங்களில் எரிச்சல் அல்லது கணுக்காலில் நீர் கோர்த்துக் கொள்வது போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிகம். நடக்கும்போது கவனமா இருக்கணும், ஏன்னா இவங்களுக்கு தடுக்கி விழும் வாய்ப்பு அதிகம். 2. நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள். உடலில் தேவையற்ற நீர் தங்குவது அல்லது நீர்ச்சத்து குறைவது போன்ற பிரச்சனைகள் இவர்களுக்கு வரும். சளி மற்றும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், லங்ஸ் இஷ்யூஸ் சீக்கிரம் இவங்களை அண்டலாம். 3. இரத்த ஓட்டம் மற்றும் நரம்பு மண்டலம். மீன ராசிக்காரர்களுக்கு இரத்த ஓட்டத்தில் மந்தநிலை ஏற்படலாம். இது இவர்களுக்கு ஒருவிதமான சோம்பேறித்தனத்தை தரும். மனதளவில் சோர்வடைந்தால் அது அப்படியே இவர்களது நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். மன அமைதிக்கான மகாத்மியம். மீன ராசிக்காரர்களே, உங்க உடல் ஆரோக்கியம் சரியாகணும்னா முதல்ல உங்க மனசை நீங்க ஒரு கோவில் மாதிரி சுத்தமா வச்சுக்கணும். மௌன விரதம். வாரத்துல ஒரு நாள் அல்லது ஒரு சில மணி நேரம் யார்கிட்டயும் பேசாம அமைதியா இருக்க பழகுங்க. அந்த அமைதி உங்க மூளையை ரீசார்ஜ் பண்ணும். நீரோடு உறவாடுங்கள். குளிக்கும் போது கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ராவா தண்ணியில இருக்கிறதோ அல்லது அருவி கடற்கரை ஓரங்கள்ல நடக்கிறதோ உங்க மேல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கும்.
கற்பனைக்கு உருவம் கொடுங்க. உங்க மனசுல ஓடுற அந்த 1000 எண்ணங்களை அப்படியே விட்டுடாம அதை ஒரு கவிதையா, கதையா, இல்ல ஒரு ஓவியமா மாத்துங்க. உங்களுடைய அந்த அதீத சிந்தனையை ஒரு ஆக்கப்பூர்வமான வேலையில திருப்புனா மன அழுத்தம் தானாவே காணாம போயிடும். 2026இன் ஆரோக்கிய எச்சரிக்கை. 2026ஆம் வருஷத்தை பொறுத்தவரை ஏழரை சனியின் தாக்கம் இருக்கிறதால மீன ராசிக்காரர்கள் தங்களோட உணவு முறையில ரொம்ப கவனமா இருக்கணும். செரிமான பிரச்சனைகள் வரலாம். ஆனா 2026 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் வர்ற குரு பார்வை உங்க மேல படும்போது நீங்க புது மனுஷனா மாறுவீங்க. நீண்ட நாள் தீராத நோய்கள் கூட ஒரு நல்ல மருத்துவர் மூலமா குணமாகும். சுருக்கமா சொல்லணும்னா மீன ராசிக்காரர்களே, நீங்க மத்தவங்களை நேசிக்கிற அளவுல பாதிய உங்க மேல காட்டுங்க. மத்தவங்க கஷ்டத்தை உங்க தலையில சுமக்காதீங்க. நீங்க ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் உங்க குடும்பத்தையும் நீங்க நேசிக்கிறவங்களையும் உங்களால காப்பாத்த முடியும். உங்க மனசுதான் உங்க மருந்து, உங்க நிம்மதிதான் உங்க ஆரோக்கியம். பகுதி 5, விதியை மாற்றும் மகா பரிகாரங்கள் மற்றும் ஆன்மீக ரகசியங்கள். நண்பர்களே, இப்போ நாம பேச போற இந்த பகுதி தான் மீன ராசிக்காரர்களோட வாழ்க்கையில இருக்கிற இருளை நீக்கி ஒரு மகா ஒளி விளக்கை ஏற்ற போகுது. மீன ராசி அப்படிங்கிறது காலபுருஷனின் 12வது ராசி, அதாவது மோட்ச ராசி. இதயம் முழுக்க அன்பையும் ஆன்மாவையும் சுமந்துட்டு இருக்கிற உங்களுக்கு பரிகாரங்கள் அப்படிங்கிறது வெறும் சடங்கு கிடையாது. அது இறைவனோட நீங்க நேரடியா தொடர்பு கொள்ற ஒரு வழி. குலதெய்வம் உங்கள் முதல் கவசம். மீன ராசிக்காரர்களுக்கு நான் முதல்ல சொல்ற விஷயம் இதுதான். உங்க குலதெய்வத்தை மட்டும் என்னைக்குமே கைவிட்டுடாதீங்க. உங்களுக்கு பெரிய யோகம் வரணும்னாலும் சரி, வர்ற துயரம் விலகணும்னாலும் சரி, அது உங்க குலதெய்வத்தால மட்டும்தான் முடியும். மாசத்துக்கு ஒரு முறையாவது உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற மண்ணை உங்க நெத்தியில வச்சுக்கோங்க. அந்த ஒரு சின்ன செயல் குருவோட அருளை உங்களுக்கு பெற்று தந்து 90% பிரச்சனைகளை உங்க வீட்டு வாசலோடவே நிறுத்திடும். மச்ச அவதாரமும் மகாவிஷ்ணுவின் பாதுகாப்பும். மீனம் ஒரு நீர் ராசி. இதோட சின்னமே மகாவிஷ்ணுவோட முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தை குறிக்குது. அதனால மீன ராசிக்காரர்களுக்கு மகாவிஷ்ணு வழிபாடு ஒரு இரும்பு கவசம் மாதிரி. குடும்ப பிரச்சனைகள் தீர். சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தாயாருக்கு மல்லிகை பூவும் பெருமாளுக்கு துளசி மாலையும் சாத்தி வழிபடுங்க. தீராத தடைகள் விலக கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற தேவநாத சுவாமி கோவில் அல்லது மீன் வடிவில் பெருமாள் அருள் தரும் கோவில்களுக்கு உங்க வாழ்நாள்ல ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. அங்க இருக்கிற தீர்த்தத்துல உங்க கால் படுறது உங்க ஜென்ம பாவங்களையே கரைச்சிடும். ஏழரை சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க இப்போ மீன ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டே இருக்கு. இதனால வர்ற மன உளைச்சல், வீண் விரயங்கள், தூக்கமின்மை இதையெல்லாம் தடுக்க ஒரு அற்புதமான வழி இருக்கு. 1. ஆஞ்சநேயர் வழிபாடு. சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துங்க. அந்த வெண்ணெய் உருகிறது போல உங்க கஷ்டங்கள் உருகும். ராமநாமத்தை சொல்ற இடத்துல சனி பகவான் ஒருபோதும் கெடுதல் செய்ய மாட்டாரு.
2. ஜீவ காருண்யம், மீன்களுக்கு உணவு. இதுதான் மீன ராசிக்குரிய மகா பரிகாரம். குளத்திலோ அல்லது நதியிலோ இருக்கிற மீன்களுக்கு பொறி அல்லது அரிசி உணவை உங்க கையால போடுங்க. உங்க ராசி சின்னமே மீன் அப்படிங்கிறதுனால வாயில்லா ஜீவன்களான அந்த மீன்களுக்கு நீங்க செய்யற இந்த உதவி சனி பகவானோட கோபத்தை தணிச்சு உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை தரும். குருவின் விஸ்வரூப அருள் பெற வியாழக்கிழமை விரதம். முடிஞ்சா வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு வேளை உணவு மட்டும் சாப்பிட்டு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. மஞ்சள் நிற மகிமை. ஒரு மஞ்சள் நிற கைக்குட்டையை எப்பவும் உங்க கூடவே வச்சுக்கோங்க. இது உங்க உடம்பை சுத்தி ஒரு நேர்மறை ஆற்றலை, பாசிட்டிவ் எனர்ஜி உருவாக்கும். கல்வி தானம். ஏழை மாணவர்களோட படிப்புக்கு உதவுறது குரு பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஒரு குழந்தைக்கு நோட்டு புத்தகமோ பேனாவோ வாங்கி கொடுங்க. அந்த பிள்ளை படிக்கிற ஒவ்வொரு எழுத்தும் உங்க தலையெழுத்தை அழகா மாத்தும். அதிர்ஷ்டத்தை தேடித் தரும் குறிப்புகள். அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள் மற்றும் வெளிர் நீலம். ஒரு முக்கியமான வேலைக்கு கிளம்புறீங்களா? இந்த நிறங்கள்ல ஆடை அணியுங்க. வெற்றி நிச்சயம் உங்க பக்கம் இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 3, 12, 21, 30. இந்த தேதிகள்ல நீங்க எடுக்கிற எந்த ஒரு புது முயற்சியும் உங்களுக்கு இரட்டிப்பு பலனை தரும். அதிர்ஷ்டக்கல் கனக புஷ்பராகம். ஆனா இதை அணியறதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்துல குரு பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கேட்டுட்டு அப்புறம் அணியுங்க. மீன் ராசி கண்டிப்பா தவிர்க்க வேண்டியவை. கடல் உணவை தவிர்த்தல். மீன ராசியில பிறந்தவங்க அசைவம் சாப்பிடுறவங்களா இருந்தா முடிஞ்ச வரைக்கும் மீன் சாப்பிடுவதை தவிர்ப்பது உங்க ஆன்மீக பலத்தை பல மடங்கு அதிகரிக்கும். உங்களோட ராசி சின்னத்தையே நீங்க உணவா எடுத்துக்கிறது உங்க அதிர்ஷ்டத்தை குறைக்கும்னு சில ரகசிய சாஸ்திரங்கள் சொல்லுது. மௌனத்தை கலைத்தல். எதையும் மனசுக்குள்ளேயே போட்டு புதைக்காதீங்க. இறைவன் கிட்டயோ அல்லது உங்க மேல உண்மையா அன்பு செலுத்துறவங்க கிட்டயோ பேசி உங்க மன பாரத்தை குறைச்சுக்கோங்க. மௌனம் உங்களை ஒரு கட்டத்துல மன அழுத்தத்துல தள்ளிடும். நண்பர்களே, பரிகாரங்கள் அப்படிங்கிறது கடல்ல தத்தளிக்கிற ஒரு கப்பலுக்கு கிடைக்கிற திசை காட்டி மாதிரி. அந்த திசை காட்டியை சரியா பயன்படுத்தினா உங்க வாழ்க்கைங்கிற கப்பல் 2026இல் வெற்றிக்கரையை நோக்கி திசை மாறும். முழு நம்பிக்கையோட இறைவனை தொழுது இந்த எளிய வழிபாடுகளை செய்யுங்க. வாழ்க்கையில ஒளி பிறக்கும். மீனராசியின் மகுடம் ஜொலிக்கும்.